சிக்கன் எடுத்தீங்கன்னா ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. ருசி பார்த்தீங்கன்னா நாக்கிலே நிற்குங்க. கடாயில் ரிஃபைண்ட் ஆயில் சேர்த்து ஜீரகம் அரை டீஸ்பூன், சோம்பு 1 டீஸ்பூன், பட்டை ஒரு துண்டு, கிராம்பு 2, ஏலக்காய் 2, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து எல்லாம் நல்லா பொரிஞ்சதும் நீல வாக்கில் கட் பண்ண 4 பெரிய வெங்காயத்தை சேர்த்துருக்குறேன். வெங்காயத்தை நல்லா வசக்கணும். 2 பச்சை மிளகாய். வெங்காயம் இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌனில் வந்ததுக்கப்புறமா இஞ்சி பூண்டு விழுது 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். இஞ்சி பூண்டை ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்க்கணும், அப்போந்தான் அதோட மனம் வந்து நல்லா இருக்கும். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கினதும் 2 தக்காளியை நல்லா அரைச்சி சேர்த்துருக்குறேன். கல் உப்பு 1.5 டீஸ்பூன் சேர்த்துருக்குறேன். உப்பு சேர்த்ததும் சீக்கிரமாகவே நல்லா வதங்கிரும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் சுத்தம் பண்ணி வச்சுருக்க சிக்கனை சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா பிரட்டி விட்டுட்டு மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன் சேர்த்துருக்குறேன். நல்லா பிரட்டி விட்டுட்டு தட்டு வச்சுட்டு மூடி போட்டுறேன். 10 நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். சிக்கன்லேருந்து தண்ணி பிரிஞ்சு வந்து அதுவாகவே நல்லா வேக ஆரம்பிச்சிடும். 2 டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்து நல்லா பிரட்டி விட்டுறேன். கொத்தமல்லி தூள் 4 டீஸ்பூன், கரம் மசாலா தூள் அரை டீஸ்பூன் சேர்த்துருக்குறேன். அரை கப் தண்ணி சேர்த்து தட்டு போட்டு மறுபடியும் மூடி வச்சிடுறேன். தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வந்ததும் சிக்கன் மசாலா தூள் அரை டீஸ்பூன் சேர்த்துருக்குறேன். நல்ல மிளகுத்தூள் அரை டீஸ்பூன், காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி இலை. சிக்கன் நல்லா வெந்திருக்கு. ஒரு 10 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் அப்படியே இருக்கட்டும். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துட்டுருக்கு. கடைசியாக கருவேப்பிலை சேர்த்துட்டு அடுப்பை அணைச்சிடலாம். இந்த சிக்கன் கறி இட்லி சப்பாத்திக்கெலாம் சூப்பராக இருக்குங்க. சாதத்து கூட நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்க, செமையாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காம வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.